எல்லாமே லைட்லேருந்து தான் உருவாச்சுன்னு சயின்ஸ் சொல்லிடுது, பிக் பேங் தியரி. தமிழ் வேதங்களும் எல்லாமே ஜோதியிலேருந்து தான் உருவாச்சு, ஜோதி தான் கடவுள்னு சொல்லுது. பிற மத வேதங்களும் லைட்டு தான் சொல்லுது. சொற்றுணை வேதியன் ஜோதியானவன், நல்லதோர் விளக்கது நமச்சிவாயமே, அருட்பெருஞ்சோதி. உங்களுக்கு இருக்க இந்த ரெண்டு கண்ணால் நீங்கள் எதை வெளியே பார்க்கணுன்னாலும் லைட் வேணும். லைட் இல்லாமல் எதையா பார்க்க முடியுமா? உங்களை சுற்றி எப்போவுமே லைட் இருந்துக்கினே இருக்குது. அதனால தான் உங்களால் பிற பொருள்கள்லாம் பார்க்க முடியுது, பிற மனிதர்களை பார்க்க முடியுது. நீங்கள் எதை பார்க்கணுன்னாலும் லைட் வேணும். இப்போ இந்த ஃபோன் பார்க்குறீங்க, ஃபோனில் லைட் இருக்கிறதால தான் உங்களால் பார்க்க முடியுது. கம்ப்யூட்டரில் ஏதோ ஒர்க் பண்ணுறீங்க, கம்ப்யூட்டரில் லைட் இருக்கிறதுனால தான் உங்களால் பார்க்க முடியுது. தேட்டரில் போய் உட்காந்துருக்கீங்க, அந்த ஸ்க்ரீனில் லைட் அடித்தா தானே உங்களால் அந்த திரைப்படத்தை பார்க்க முடியுது. எதை பார்க்கறனாலும் லைட் வேணும். இப்போ கண்ணை மூடி உட்காந்துருக்கீங்க, உங்கள் மனசில் யோசித்து பாருங்களேன். உங்கள் அப்பா அம்மா, உங்கள் குடும்பத்து நபர்கள், நேற்று உங்கள் ஆஃபீஸில் நடந்தது, நாளைக்கு என்னெல்லாம் வேலை பண்ணலாம், இதெல்லாம் யோசித்து பாருங்களேன். ஏதோ ஒரு சம்பவத்தை நினச்சி பாருங்களேன். இது எல்லாமே உங்கள் மனதில் தெரியுது தானே? மனம் என்ற திரையில் தெரியுது தானே? அது எப்படி தெரியுது? உள்ள என்ன லைட்டாக இருக்குது, ஜோதியாக இருக்குது? ஆமாம், உள்ள உங்களுக்குள்ள ஜோதி இருக்கிறதுனால தான் தெரியுது. உங்களுக்குள்ள ஜோதி இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? இப்போ நீங்கள் நம்பி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அந்த ஜோதி இருக்கிறதுனால தான் உங்களுக்குள்ளே இருக்க மனத்திரையில் எல்லாத்தையும் பார்க்க முடியுது. ஜோதி என்பது என்ன? இறைவன். இறைவன் உங்களுக்குள்ளே தானே இருக்கான். இப்போ நீங்கள் தானே இறைவன்.